வணக்கம். Tamilnadu 360 செய்திகள். பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் வென்று சாதனை படைத்து வரும் சீர்காழி பள்ளி மாணவர்கள். தமிழக பள்ளிக்கல்வித்துறை சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட அளவில் பீச் வாலிபால் போட்டியானது திருமுல்லைவாசல் கடற்கரை பகுதியில் நடைபெற்றது. இப்போட்டியை மயிலாடுதுறை மாவட்ட உடற்கல்வி ஆய்வாளர் உமாநாத் அவர்கள் தொடங்கி வைத்தார். பெஸ்ட் கல்வி நிறுவனங்களில் செயலாளர் SSN Rajkamal அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் மயிலாடுதுறை மாவட்டத்தை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட போட்டியில் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகள் 14 மற்றும் 17 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் அணியினரும் 17 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் அணியினரும் ஆகிய 3 பிரிவுகளிலும் முதலிடம் பிடித்து தங்கம் வென்று சாதனை படைத்துள்ளனர். வெற்றி பெற்ற வீராங்கனைகள் அனைவரும் மாநில அளவில் நடைபெறுகின்ற விளையாட்டுப் போட்டியில் விளையாட தகுதி பெற்றுள்ளனர். வெற்றி பெற்ற மாணவர்களை ஊக்குவிக்கும் விதமாக அப்பள்ளியின் நிர்வாக அதிகாரி சீனிவாசன், பெஸ்ட் கல்வி நிறுவனங்களின் இயக்குனர் அமுதா நடராஜன், ஸ்ரீ நடராஜன் மெமோரியல் பப்ளிக் பில்லியன் தாளாளர் ஆதித்யா ராஜ் கமல், பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் ராமலிங்கம், மேலும் செம்பனார்கோயில் உடற்கல்வி இயக்குனர் செல்வ கணேசன், திருவெங்காடு உடற்கல்வி இயக்குனர் செல்லதுரை, திருமலைவாசல் உடற்கல்வி ஆசிரியர் செந்தில்குமார், துணை முதல்வர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பலர் பாராட்டி வருகின்றனர். இவ்விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாடுகளை பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் உடற்கல்வி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். இதேபோல் மயிலாடுதுறை மாவட்ட அளவில் வைத்தீஸ்வரன் கோயில் கதிராமங்கலத்தில் நடைபெற்ற மாவட்ட அளவிலான சைக்கிள் ஓட்டும் போட்டியில் பெஸ்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவர் 14 வயதுக்கு உட்பட்ட பிரிவில் அஜிசுதின் முதலிடம் பெற்று மாநில போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளார். 14 வயதுக்குட்பட்ட ஆண்கள் பிரிவில் ஆதவன் வெங்கடேஸ்வரன், 17 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள் பிரிவில் சஞ்சய் விஸ்வா, பெண்கள் பிரிவில் சுந்தரநாயகி, நித்தீஸ்வரி வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளனர். பல போட்டிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்து வரும் மாணவ மாணவியர்களை பெற்றோர்களும் ஆசிரியர்களும் விளையாட்டுத் துறையில் அனுபவம் மிக்கவர்களும் பாராட்டி வருகின்றனர். Tamilnadu 360 செய்திக்காக சீர்காழியிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.